டெலிவரிக்கு அப்புறம் back pain, hair fall, body pain, tiredness இதெல்லாம் இருக்கும். அப்போ உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரும், இதெல்லாம் எனக்கு மட்டும் தானா அப்படின்னு. இந்த வீடியோ இந்த டவுட்டை கிளியர் பண்ணும். உண்மையை சொல்கிற அம்மா, இது உங்கள் பாடி ஃபெயிலியர் இல்லை, இது உங்கள் பாடி ரெக்கவர் ஆகிற ஸ்டேஜ். பேபிக்கு மில்க் கொடுக்குறப்போ அம்மா பாடியிலேருந்து எனர்ஜி, கால்சியம், அயன், ஹார்மோன்ஸ் எல்லாமே ஷேர் ஆகுது. அதான் நீங்கள் டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க. இது வீக்னஸ் இல்லை, இது மதர்ஹுடோட reality. Common problems. First back pain, அதாவது முதுகு வலி. எதனால் வரும்னா night feeding, long time same பொசிஷனில் இருக்கிறது, பேபி தூக்கி வச்சுட்டு அதிகமாக நடக்கிறது. ஆல்மோஸ்ட் எல்லா நியூ அம்மாக்கும் இது வரும். செகண்ட் ஹேர் ஃபால், அதாவது முடி கொட்டுறது. டெலிவரிக்கு அப்புறம் ஹார்மோன்ஸ் சேஞ்ச் ஆகும், அதனால் ஹேர் ஃபால் ஆகும். 3 to 6 மந்த்ஸில் ரொம்ப விசிபிளாக இருக்கும் ஹேர் ஃபால். இது டெம்பரரி அம்மா, இது பெர்மனெண்ட் கிடையாது. Number 3 body pain. Full உடம்பு வலி இருக்கும். இது எதனாலனா அப்போ தான் டெலிவரி ரெக்கவரி டைம் இருக்கும். ஸ்லீப் ப்ராப்பராக இருக்காது, ப்ராப்பர் ரெஸ்ட் இருக்காது. ஸோ அப்போல்லாம் பாடி பெயின் இருக்கும். உங்கள் பாடி ஹீல் ஆகுது, அதனால தான் வலிக்குது. ஃபோர்த் டயர்ட்னஸ். எப்போவுமே ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் ஆகும். இது எதனாலனா நைட் எல்லாம் தூங்காமல் நைட் ஃபீட் பண்ணுறீங்க, மென்டல் லோடு அதிகமாக இருக்கும். அம்மா வந்து ஆல்வேஸ் அலர்ட் மோடில் இருப்பாங்க. இது வந்து லேசினஸ் கிடையாது, இது ஜஸ்ட் டயர்ட்னஸ். சோஷியல் மீடியாவில் பார்க்குற ஸ்மைலிங் அம்மா ஃபோட்டோஸ் எல்லாம் 24 ஹவர்ஸ் ரியாலிட்டி அம்மா கிடையாது. அவங்களும் நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறைய நியூ மதர்ஸ் இந்த மாதிரி பெயின், டயர்ட்னஸ் இது எல்லாமே ஃபேஸ் பண்ணுவாங்க. இது மோஸ்ட்லி நார்மல். நியூ மதர்ஸ்க்கு ஒரு ஸ்மால் ரிமைண்டர், நீங்கள் எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு ப்ராப்பரான கேர் கொடுக்கணும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நிறைய வாட்டர் குடிங்க, கொஞ்சம் உங்களுக்கு செல்ஃப் கைண்ட்னஸ் காட்டுங்க. இதெல்லாம் லக்ஸரி கிடையாது, இது நெசசிட்டி. அம்மா, இது உங்களுக்கு மட்டும்தான் கிடையாது, நிறைய அம்மாக்கள் இது ஃபேஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வீக் கிடையாது, நீங்கள் ப்ரோக்கன் கிடையாது, நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் மதர். டயர்ட் ஸ்டேஜில் இருக்கீங்க, அவ்வளோதான். இந்த ஃபேஸ் கண்டிப்பாக பாஸ் ஆகிடும், நீங்கள் தனியாக இல்லை. ஸோ ஆஃப்டர் டெலிவரி பேபிக்கு ப்ராப்பர் கேர் கொடுக்குற மாதிரி உங்கள் ஹெல்த்துக்கும் ப்ராப்பர் கேர் கொடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.